தமிழகத்தில் மிக தீவிரமான கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும், எங்கெல்லாம் மழை மிக குறைவாக இருக்கும் என்பது குறித்து நிச்சயமாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா கனமழையினுடைய தீவிரம் இனிமே தான் நம்ம அடுத்து வரப்போகிற நாட்கள்ல பார்க்க போறோம். இந்த ஜனவரி மாதத்துல ஒரு வரலாறு காணாத மழை வருமா? அதற்கான சாதகமான சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கு. டெல்டா மாவட்டத்துல, கடலோர மாவட்டத்துல நிறைய இடங்கள்ல வரலாறு காணாத மழை பொழிவுகள் இந்த ஜனவரியில வந்து பதிவாக போகுது. அதுதான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா டிசம்பர்ல பெரிதளவுல நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படலை. அதே மாதிரி நவம்பர் மாதத்துல எடுத்துக்கிட்டாலும் ஓரளவு நம்ம எப்படி பார்த்தாலும் எல்லா மழையும் நம்ம வந்து சமாளிச்சிட்டோம். டிட்வா புயல் முதற்கொண்டு பெரிய ஆபத்துகள், மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தல. கனமழைகள் நமக்கு கிடைத்திருந்தாலும், மிக கனமழை பெய்திருந்தாலும் தொடர்ந்து நமக்கு பாதிப்புகள் இந்த ஜனவரி மாதத்திலையும் காற்று சுழற்சியின் காரணமாக இருக்க போகுது. எந்தெந்த பகுதிகளில் காற்று சுழற்சிகள் உருவாகி இருக்கு, வருகிற நாட்கள் நமக்கு மழை வாய்ப்பு எப்படி இருக்கும், எந்த தேதிகளில் மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. ஸ்டோர் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மறக்காம நீங்க ப்ராடக்ட் வாங்கணும், அதாவது பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா 90% வரைக்குமே நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கிறோம். சீக்கிரமா போய் வாங்கி கொள்ளுங்க. நம்ம வானிலை அறிக்கை மூலியமா வாங்குறவங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு சிறப்பு டிஸ்கவுண்ட் நம்ம கொடுத்துருக்கிறோம், சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸ்டோர் லிங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனல்லையும் இருக்கும், ஸ்டோர் ஆப்ஷன் இருக்கு. நீங்க அதுலேயும் போய் பொருட்களை மறக்காம வாங்கிக்கோங்க. தெற்கு கேரளா பகுதிகளை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கு. மொத்தம் இரண்டு சுழற்சிகள் நம்ம வந்து பார்க்க போறோம். ஒன்று வந்து தெற்கு கேரளா பகுதிகளை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும், அதே போல இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா தென்கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், பூமத்திய ரேகை ஒட்டிய பகுதிகளின் மேல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும் நிலவி கொண்டிருக்கு. அப்போ இரண்டு மிக முக்கிய ஒரு சுழற்சிகள் பொறுத்த வரைக்கும் நிலவுகிறத பார்க்கிறோம். ஒன்று அரபிக்கடல்ல ஒரு சுழற்சியும், அதே போல வங்கக்கடலில் ஒரு சுழற்சியும் நமக்கு வந்து நிலவி கொண்டிருக்கு. இதனால நமக்கு வருகிற நாட்களிலும் படிப்படியாக நமக்கு மழையினுடைய தீவிரங்களும் கணிசமாக அதிகரிக்க போகுது. இன்னைக்கே மழை வருமானா இன்னைக்கெல்லாம் மழை வராது. ஓரளவு லேசான மழை வேணா எங்கேயாச்சும் வரலாம். அப்போ எந்த தேதியில எந்த நாட்கள்ல நமக்கு மழை வரும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. வருகிற நாட்களில் தமிழகத்தில் அதி கனமழையானது தீவிரமடைய போகுது. அப்போ அதி கனமழைனா 20 சென்டிமீட்டருக்கு மேலே அங்க அப்படின்னா ஆமாங்க, 20 சென்டிமீட்டருக்கு மேலதான் நமக்கு மழை பொழிவுகள் இருக்க போகுது. 2 முதல் 3 மாவட்டங்களில் 20 சென்டிமீட்டருக்கு மேலாக, அதாவது அதி கனமழை என்று சொல்லக்கூடிய அந்த மழையினுடைய தீவிரம் இருக்கும். 4 முதல் 7 மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்புகள். தஞ்சை, நாகை, திருவாரூர் போன்ற டெல்டா மாவட்டங்கள் எல்லா பகுதிகளும் மிக கடுமையாக பாதிக்கப்பட போகுது.
விவசாயிகள் இந்த மழை எதிர்கொள்றதுக்கு தயாராகிக்கோங்க. குறிப்பாக டெல்டா கடலோரங்களில் அதி கனமழை கிடைக்கும். நாகப்பட்டினம், நாகூர், வேளாங்கண்ணி, வேதாரண்யம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அதி கனமழையானது பதிவாக வாய்ப்பு. காரைக்கால் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் அதி கனமழை தீவிரமடையும். மிக கனமழை பொறுத்தவரை மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக கனமழையானது எதிர்பார்க்க முடியும். அப்போ டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அனைத்து கடலோரங்களிலும் அதே மாதிரி மற்ற இடங்கள் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையிலும் மிக கனமழை முதல் அதி கனமழையினுடைய தீவிரமானது எதிர்பார்க்க முடியும். பள்ளிகள் விடுமுறை கொடுப்பாங்களா? அதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. பள்ளிகளும் விடுமுறை கொடுக்கிற அளவுக்கு தான் மழை வாய்ப்பும் இருக்க போகுது. அப்படி எந்த தேதியிலங்க மழை? இன்னைக்கே மழையாங்கன்னா இன்னைக்கெல்லாம் மழை இல்லை. எந்த தேதியில மழை இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஜனவரி 8ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை இந்த மழையினுடைய தீவிரம். ஏற்கனவே பொங்கலுக்கு 10 நாள் லீவு. அது போக இந்த ஒரு மழையின் காரணமாக சில மாவட்டங்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுக்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பும் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு மழையினுடைய தீவிரமும் இந்த நாட்கள்ல நமக்கு எதிர்பார்க்க முடியும். ஜனவரி 8 முதல் 12ஆம் தேதி வரை மழையினுடைய தீவிரம் டெல்டா மாவட்டங்கள்ல பல்வேறு பகுதிகளில் மிக கனமழை மற்றும் அதி கனமழையாக எதிர்பார்க்க முடியும். மற்ற மாவட்டங்கள், சரி, டெல்டா மாவட்டங்கள்ல மிக கனமழை அதி கனமழை இருக்கு. அப்போ மற்ற மாவட்டங்கள்ல எப்படி இருக்கும்? சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பெரும்பாலும் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையாக எதிர்பார்க்கலாம். அப்போ சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையும், அதே மாதிரி டெல்டா மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் பலத்த மழையும் எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களில் மிக கனமழை முதல் அதி கனமழையும், மற்ற இடங்கள் எந்தெந்த தேதிகள் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கிறேன். 8ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாடு முழுவதுமாகவே நிறைய மாவட்டங்கள்ல மழை இருக்கு. தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உட்பட தென் மாவட்டங்கள் முழுவதுமாகவே இந்த கடுமையான மிக கனமழை மற்றும் கனமழையானது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதுல குறிப்பா கடலோர பகுதிகள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில கனமுதல் மிக கனமழையாக பதிவாகும். தொண்டி, ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை உள்ளிட்ட நிறைய பகுதிகளில் மழை இருக்கு. இந்த வானிலை அறிக்கை கேட்குற நேரத்துல வேணா உங்களுக்கு பனிப்பொழிவாகவும் வெயிலாகவும் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு மழை வாய்ப்புங்கிறது கண்டிப்பா இருக்குங்க. அதுல மாற்று கருத்தே கிடையாது. சொன்ன தேதியில சரியாக நமக்கு மழை கிடைக்கும். ராமநாதபுரத்திலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து தென் கடலோர மாவட்டங்களில் இந்த கனமுதல் மிக கனமழையானது தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. அப்போ கிட்டத்தட்ட பாருங்க, நீங்க கடந்த டிசம்பர் 30, 31 மற்றும் 1ஆம் தேதிகளிலும் மழை கிடைச்சது. அதே மாதிரி இப்போ அடுத்து வருகிற ஜனவரி 8, 9, 10 தேதிகளிலும் மிக கனமழை முதல் அதி கனமழையானது கண்டிப்பா கிடைக்கும். ரெட் அலர்ட்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. பள்ளிகளுக்கான விடுமுறையும் எதிர்பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு மழையினுடைய தீவிரமும் கடலோர மாவட்டங்கள்ல தொடர்ச்சியா இருக்க போது அதிகாலை நேரங்கள், காலை நேரங்கள், மாலை நேரம், இரவு நேரம்னு ஒரு நேரமும் விடாம எல்லா நேரத்திலையும் மழை பொறுத்தவரை நாள் முழுவதும் கனமழையெல்லாம் 9ஆம் தேதி 10ஆம் தேதியில வரப்போகுது. உஷாரா இருந்துக்கோங்க மழை எதிர்கொள்றதுக்கு.
ஏன்னா இந்த மழை வாய்ப்புகள் கடலோரங்களில் தான் அதிகமாக இருக்கும். மற்றபடி உள் மாவட்டத்தில் லேசான மழை, மிதமான மழை மட்டும்தான் இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட வட தமிழக உள் மாவட்டங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மழை வந்து கொஞ்சம் பகுதியாக தான் பதிவாகும். எல்லா இடத்துலையும் உள் மாவட்டத்தில் இருக்காது. சில இடத்துல லேசான மழை, மிதமான மழை, சில இடத்துல வானம் மேகமூட்டமாக கூட இருக்கும். உள் மாவட்டத்தில் பனிப்பொழிவு தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். பகுதியாக தான் லேசான மழை, மிதமான மழை வந்து பதிவாகும். எல்லா இடத்துலையும் ஒரே நேரத்தில் மழை வாய்ப்பு உள் மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியாது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில் அவ்வப்போது மிதமான மழை கிடைச்சாலுமே கூட பெரும்பாலும் பனிப்பொழிவாக தான் இருக்கும். 96% வரைக்கும் பனிப்பொழிவாக தான் இருக்கும். அதிகாலை நேரத்தில் வெப்பநிலை குறைந்து காணப்படும். இயல்பிலிருந்து 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் குறைந்து காணப்படும். பனிப்பொழிவு தீவிரமாக தான் இருக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர் எல்லா இடங்களும் மலை பகுதிகள் மட்டும் இல்லை, நகர பகுதிகளிலும் பனிப்பொழிவானது ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள், கன்னியாகுமரியிலும் அதிக அளவு நமக்கு மழை வாய்ப்புகள் கிடையாது. பனிப்பொழிவாகவே எதிர்பார்க்கப்படுது. அப்போது நமக்கு எந்தெந்த தேதிகள் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பொழியும் அப்படிங்கிறதெல்லாம் மிக தெளிவாக நம்ம சொல்லியிருந்தோம். தமிழகத்தில் அதிகாலை நேரங்களில் 2 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையானது இயல்பிலிருந்து குறைந்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் எதிர்பார்க்கலாம். ஆகவே ஒரு தொடர் மழை பொழிவு இனி வருகிற நாட்களிலும் கனமழையாக நிச்சயமாக இருக்கும். அதாவது டெல்டா மாவட்டத்தில் 3 நாள் தான், நிறைய நாள் கூட மழை கிடையாது. இந்த மழைக்கு அப்புறம் பனிப்பொழிவு கொஞ்சம் கொஞ்சமாக முடிவுக்கு வர ஆரம்பிச்சிடும். இந்த கடுமையான மழைக்கு பிறகு பனிப்பொழிவு கொஞ்சம் கொஞ்சமாக முடிவுக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் கணிசமாக பகல் நேரத்தில் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். வடகிழக்கு பருவமழையினுடைய கடைசி மழை இப்போ வரப்போகிறது வந்து வடகிழக்கு பருவமழையினுடைய கடைசி மழையாக இது எதிர்பார்க்கிறோம். இந்த மழைக்கு அப்புறமா வடகிழக்கு பருவமழையும் ஓய்வு கொடுக்க போகுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதனால தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்டோர் லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. சீக்கிரமா பொருட்கள் போய் வாங்கிக்கோங்க. சிறந்த ஆஃபர்ல உங்களுக்கு எல்லா பொருட்களோடையுமே நம்ம வந்து சேல் வந்து போயிட்டு இருக்கு.